நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 வடிவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 55வது வடிவமாக இருக்கிற GOWRILEELASAMANVITHAMOORTHY, உமையுடன் கேளிக்கை புரிந்த வடிவம். திருக்கைல மலையில் சிவபெருமான் சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். அப்போது உமையன்னை சிவபெருமானுடைய திருவடிகளை பணிஞ்சு, இறைவரே, எங்கும் நிறைந்த தேவருடைய உண்மை நிலையை அறிய விரும்புகிறேன். தாங்கள் உருவமற்றவர் என்றும் உருவங்கள் நிறைந்தவர் என்றும் சொல்கிறாங்க, இதற்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு பதிலளித்த சிவபெருமான், பிரம்மாவாக இருக்கும்போது எனக்கு உருவம் என்பது கிடையாது. உலகத்துக்கு உயிர்களுக்கு அருள் புரியவே உருவங்களை நான் ஏற்கிறேன். அவையெல்லாம் நம்முடைய அருள் வடிவங்கள் அப்படின்னு சொன்னார். இதனை கேட்ட உமாதேவியார், அருள் வடிவங்கள் அப்படின்னா அவை என்னுடைய வடிவங்கள் அப்படிதானே பொருள் அப்படின்னு சற்று விளையாட்டாகவே அவர் கேட்டாங்க. இதை கேட்ட சிவபெருமான், எனக்கு எதிரில் உன்னை பற்றி நீ பெருமையாக பேசினாய். யாமே எல்லோரிடத்திலும் இருந்து செயலாற்றுகிறோம். அவ்வாறு யாம் செய்யாமல் போனால் உலகம் முழுவதும் அறிவினை இழந்து செயலுற்று போகும். இதனை இப்போது நீ நேரடியாக காண்பாய் அப்படின்னு சொல்லி திருமாலும் பிரம்மன் ஆகியோருடைய உள்ளத்தில் பொருந்திருந்த அறிவினை சிவபெருமான் அகற்றினார். இதனால் அவர்கள் எந்த தொழிலையும் செய்ய முடியாமல் முடங்கி போனாங்க. அதே சமயம் அனைத்து ஆத்மாக்களும் செயலிழந்த நிலையை தேவி கண்டாங்க. உண்மை நிலையை புரிஞ்சு கொண்ட அன்னை, இறைவா, இவர்களை முன்பு போல இயங்க செய்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. எம்பெருமான் மீண்டும் அவர்களை செயலாக்கம் பெறும்படி செய்தார். அந்த சமயம் தேவர்களெல்லாம் எம்பெருமானை பணிந்து, ஐயனே, சிறிது காலம் நாங்கள் எந்த செயலினையும் செய்யாமல் இருந்ததற்கு மன்னித்தருள வேண்டுகிறோம் அப்படின்னு இறைஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. அவர்கள் கூறியதை செவிமடுத்த சிவபெருமான், இந்த செயலிழப்புக்கு உங்களால் ஏற்பட்டதில்லை, அதற்கு காரணம் உமையம்மை தான்.
அதுக்காக உமையம்மை மண்ணுலகம் சென்று மீள வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் அருளினார். அதன்படி உமாதேவியாரை நோக்கிய சிவபெருமான், நீ தக்கன் மகளாய் தரணி மேல் தோன்று, யாம் வந்து மணம் செய்வோன் அப்படின்னு ஆணையிட்டார். அதன்படி யமுனை நதியில் தாமரை மலருடைய மேலே வலம்புரி சங்கை போல குழந்தையாக தேவி இருந்தாங்க. மாசி மாசத்துல மக நட்சத்திரத்தன்னைக்கு தக்கன் தன் மனைவி வேதவல்லியோட ஆற்றில் குளிக்க வந்திருந்தப்போ திரும்பி பார்க்கும்போது அந்த குழந்தையை கண்டெடுத்து தன்னுடைய மனைவியிடம் கொடுத்தாரு. தக்கனையும் வேதவேள்வியும் அந்த குழந்தையை தாட்சாயினி அப்படின்னு பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தாங்க. குழந்தை பருவத்திலிருந்து சிவபெருமான் மீது அளவற்ற பக்தியை கொண்டிருந்த தாட்சியாயினி எம்பெருமானை மணக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தனக்கென்று ஒரு கன்னிமாடத்தை ஏற்படுத்தி கொண்டு இறைவனுடைய தவத்திலேயே ஈடுபட்டவளாய் இருந்து வந்தாங்க. தாட்சியாயினி கன்னிமாடத்தில் இருந்து கொண்டு எம்பெருமானை குறித்து 12 ஆண்டு காலம் தொடர்ந்து தவம் மேற்கொண்டு வந்தாங்க. சிவபெருமான் தாட்சாயினியுடைய தவத்தை காண விரும்பி அங்கே எழுந்தருளி வந்தார். வேதியர் வேடம் பூண்டு வந்த அவர் அம்மன்கிட்ட வந்து, பெண்ணே, உன் கிட்ட ஒரு வேட்கையில் வந்தோம், கொடுப்பதாக கூறு அப்படின்னு சொன்னார். அது முடியுமானால் தருகிறேன் அப்படின்னு தேவி சொல்ல, உன்னை மணமுடிக்கும் எண்ணத்தால் நான் வந்துள்ளேன், அதற்கு இசைவு தருவாயா அப்படின்னு வேதியர் கேட்டார். அதை கேட்ட தாட்சியாயினி சினம் கொண்டு, சிவபெருமானை மணக்க தவம் புரிந்து வரும் என்னிடமா இவ்வாறு கூறினாய் அப்படின்னு கூறி அவங்கள விரட்டுனாங்க அங்கிருந்து. அந்த சமயம் எம்பெருமான் தன் மெய்வடிவினை தேவிக்கு காட்ட அம்மை அளவில்லாத மகிழ்ச்சி கொண்டு ஐயனை போற்றினாங்க. அங்கிருந்தவங்க தக்கனிடம் போய் இதை பற்றி சொல்ல, அவனும் தேவியராக வந்தவர் சிவபெருமானே என தெளிந்து தன் மகளை அவருக்கு மணம் செய்து கொடுத்தார். மணம் முடிந்தவுடன் சகல தேவர்களுடன் சிவபெருமான் மறைஞ்சு விட்டார். தேவியார் மனம் வருந்தி முன் போல தவம் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. ஒரு பகல் பொழுதுல சிவபெருமான் காளை வாகனராய் காட்சி அளித்து தேவியை கைலாய மலைக்கு அழைச்சிட்டு போனார். சிவபெருமான் திருமணம் முடிந்ததும் மறைந்ததுக்காகவும் தன்னை மதியாது தாட்சியாயினியை கைலை மலைக்கு அழைத்து சென்றதாகவும் தக்கன் ரொம்ப கோபம் கொண்டார். அன்று முதல் சிவபெருமானை மதிக்காமல் ஆணவம் கொண்டார். இந்த புராணத்துடைய வரலாற்றுடைய மற்ற செய்திகளை நம்ம தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் பகுதியில் நம்ம பார்த்துருக்கோம். கௌரியாக உமாதேவியாருடன் திருவிளையாடல் புரியும் நிலையில் இறைவன் GOWRILEELASAMANVITHAMOORTHY அப்படின்னு அழைக்கப்படுறாரு. எல்லா வடிவங்கள்லையும் எல்லா உருவங்கள்லையும் சிவபெருமான் நம்ம ஆன்மாக்கள் பொருட்டே எல்லா உருவங்களையும் எடுத்து அருள் புரிகிறார் அப்படிங்கிறத நம்ம தெளிந்து வணங்கி நிற்கிறோம். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.